அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையான வீரம், வீரத்தின் அடையாளம் எது என்று கேட்டால் எதற்கும் எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாத தைரியம், உறுதியான உள்ளம், உடல் என்று கூறுவதுண்டு. வீரனுக்கு அடையாளம் இது மட்டுமல்ல, பிறரை அடித்து வீழ்த்துபவன் வீரன் அல்ல, தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துபவனை உண்மையான வீரன் என்கிறது நபிமொழி. கோபத்தை அடக்கிக் கொள்வது குறித்தும், கோபம் ஏற்படும் பொழுது ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்வது என்றும் நபிகள் நாயகம் அவர்களும் கூறியுள்ளார்கள். அவசரம் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்கள் கோபமும் எரிச்சலும் நிறைந்தவர்களாக உள்ளனர். பொதுவெளியில் பொறுமையின்றி கோபம் கொண்டு சத்தம் போடுபவர்களை நாம் அன்றாடம் கடந்து செல்கின்றோம். பஸ் பயணங்களில், ரயில் பயணங்களில், வரிசையில் இருக்கும் சூழ்நிலைகளில் பலர் கோபம் கொப்பளிக்க வார்த்தைகளை அள்ளி வீசுகின்றனர். இது சண்டை சச்சரவாகவும் சில நேரங்களில் பெரிய அளவிலான மோதலாகவும் வெடிக்கின்றது. சமூகத்தில் நடக்கும் பல கொலைகளுக்கு காரணங்களாக இருப்பதும் இந்த கோபத்தில் வெளிப்படும் வார்த்தைகள். பல குடும்பங்களில் பிரிவினையை ஏற்படுத்துவதும் கோபம்தான். குடும்ப உறவுகளில் விரிசல் வருவதற்கு காரணம் கோபத்தில் நிதானம் இழந்து பேசும் வார்த்தைகள். காயங்கள் குணமடைந்தாலும் அதன் தழும்புகள் அழியாது என்பது போல கோபத்தில் பேசும் வார்த்தைகளால் ஏற்படும் வடுக்கள் அழியாது என்பது வாழ்க்கை நீதி. வாழ்வில் எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும், எத்தனையோ அவமானங்கள் நெருக்கடிகள் வந்தாலும் அவை அனைத்தையும் இறைவன் பொறுப்பில் விட்டுவிட வேண்டும். நம்மை படைத்தவனுக்கு நம்முடைய வாழ்வை எப்படி அமைக்க வேண்டும் என்பது தெரியும். எனவே எந்த சூழ்நிலையிலும் கோபம் கொள்ளாமல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கோபத்தை தவிர்ப்போம், பொறுமையுடன் செயல்பட்டு இறைவனின் நேசத்தை பெறுவோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.